ஹாய், இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமான டிஃப்ரென்ஸான இட்லி, அதுவும் நல்ல டேஸ்டாக சாஃப்டான இட்லி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? புழுங்கலரிசி ஒரு டம்ளர், பச்சரிசி ஒரு டம்ளர், ரெண்டையும் எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூனு வெந்தயம் ஊற வச்சுக்கோங்க. 2 ஸ்பூனு உளுந்து எடுத்து ஊற வச்சுக்கோங்க. மரவள்ளி கிழங்கு எடுத்து இந்த மாதிரி நான் சிரவுற மாதிரி சிரவி வச்சுக்கோங்க. அரிசி ஊறினது ஒரு மிச்சி சேரில் சேர்த்துட்டு ஊற வச்ச வெந்தயம், உளுந்து, 2 கொட்டமுத்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஊற்றிருங்க. மீதி இருக்கிற அரிசியையும் மிச்சி சேரில் போட்டு நம்ம சிரவி வச்சிருக்கிற மரவள்ளி கிழங்கு அதையும் சேர்த்து கொஞ்சம் போல உப்பு சேர்த்து நல்லா அரைச்சு தண்ணி ஊற்றி நல்லா இந்த பதத்துக்கு கலக்கி வச்சிருங்க. கலக்கி வச்சுட்டு ஒரு 5 மணி நேரம் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்திருக்கும். ஒரு இட்லி பாத்திரத்துல எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி ஊற்றி எடுத்தீங்கன்னா சாஃப்டா நல்லா டேஸ்டான ஒரு இட்லி. அதுக்கு வந்து சிக்கன் குழம்பு நான் வச்சிருக்கிறேன். ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்க. நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இட்லி இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. டாடா பாய்.